நீ ஒன்று நீ தலைவர்கிட்ட சொல்லலை, அது அது உண்மை ஒத்துக்க. நான் தலைவர்கிட்ட பேசிட்டேன்.
அண்ணா நீங்கள் இப்போ நீங்கள் பேசுங்கண்ணே. நான் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டேன். தலைவர் பொண்ணுக்கிட்ட பேசிட்டேன், பொதுச்செயலாளர்கிட்ட பேசிட்டேன்.
எப்ப நீ அனுப்பி நீ தலைவர்கிட்ட பேசிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு போட்டியா? நீ தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போட்டியா?
ஆ போட்டேண்ணே. ஆ பண்ணிட்டேண்ணே. நான் மாவட்ட செயலாளர்ண்ணே. நான் இங்கே நடக்கிற பொது பொது இந்த பாருங்கண்ணே.
தலைவர் இல்லைங்கிறாரு. அப்ப தலைவர் தலைவர் இல்லைங்கிறாரு.
ஆ என்ன இல்லை இல்லைங்கிறாருண்ணா?
தலைவர் நீ அவன் என்கிட்ட வாங்கவே இல்லைங்கிறாரு.
என்ன இல்லை, எது வாங்கலைங்கிறாரு?
இங்க பாருப்பா பெஞ்சமின், இங்க பாரு, நீ பண்ண குற்றத்தை இங்க பாரு.
ஆ ஆ ஆ
நீ மீண்டும் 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 திருமாவளவன் என்னையும் ஒப்பிட்டு நான் அங்கே தான் செய்யறேன் அங்கே செய்யறேன் நீ தலைவர்கிட்ட சொன்னதை தலைவர் நே நான் தானே குரூப்பில் சோசியலில் போட்டுட்டு இருக்கேன்.
ஆ
நான் இது உனக்கு நிறைய ஓடிட்டு இருக்கு குரூப்பில்.
ஆ
என்னன்னா என்ன அதை நான் அவ்வளோ ஈஸியாக நீ போட்ட குரூப்பை நான் அப்படியே அப்படியே கடந்து போயிடும்னு நினைக்க மாட்டேன்னு நினச்சிக்கோ.
ஐயோ
நீ இப்போ நீ போட்டதை வந்து அப்படியே நான் எதிர்வினை ஆற்ற நான் சொ நான் சொல்ற கேள் ராஜா, ராஜா சொல்ற கேளு.
ஐயோ அண்ணன், நீங்கள் கடந்து போவேணா, நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணுங்கண்ணே.
உன்னை நேரடியாக சந்திக்க முடியாம எதிர்வினை ஆற்ற முடியாம எனக்கு ஒன்றும் கிடையாது.
ஆ அண்ணே அண்ணா ஒரு ஆ
ஆனா நீ போன பாதையில நான் உன்னிட்ட போறேன். நீ வந்து கை நீ வந்து இன்னொருத்தன் காசு கொடுங்குறக்காண்டி ஒருத்தன் எவனா ஐடியா கொடுப்பான், அதனால நீ வந்து என்கிட்ட பண்ணுவான், அதனால உன்னை தயந்து போயிடணும்னு நினைக்காத.
என்ன
நீ நான் எந்த நிலைக்கும் நான் போவேன், எந்த நிலைக்கும் நான் போவேன் ராஜா.
ஐயோ அண்ணே, நீங்கள் தயந்து போவீங்க. நான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் பிச்சை எடுப்பேன் நிற்பனுங்கிறதுக்காக நான் வரலண்ணே. அதுக்குள்ளே நான் வரலண்ணே.
நீ நீ யாரு நீ என்கிட்ட பிச்சை எடுக்க? நீ அது கிடையாது. நான் சாதிக்காண்டி நிக்கிறவன், சமத்துவத்துக்காண்டி நிக்கிறவன், உன்ன மாதிரி கைக்குலி கிடையாது.
இல்லைண்ணே. அண்ணே இல்லை இல்லை, நான் யாருக்கிட்டையும் நான் பிச்சை இல்லைண்ணே. நான் இந்த போஸ்டர் போட்டுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து நிற்பங்கிறதுக்காகலாம் இல்லைண்ணே.
நீ புரிஞ்சுக்க, நீ உன்ன மாதிரி கைக்குலி கிடையாது. உன்ட நியாயம் இருக்கா? உன்ட தர்மம் இருக்கா? உன்ன இதுக்கு முன்னாடி இங்க பாரு, நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நீ மாடு சேலா இருந்தப்ப அதுக்கப்புறம் ஐம்பது ஏக்கர் எடுத்திருக்கான்.
நான் இருக்குண்ணே, தர்மம் இருக்குண்ணே. ஆ ம்
நான் எடுக்கவே இல்லை வரைக்கும். அது என் பேர்லயும் இல்லை அந்த இடம்.
அண்ணே கடவுளே சொல்கிறேண்ணே. நான் இந்த பாருங்கண்ணே, நான் எவனுக்கிட்டையுமே போய் இந்த அஞ்சுக்கு பத்துக்கும் எவனுக்கும் இந்த கட்சியை வச்சு அடமானம் வச்சு நான் வாங்கி திங்கணும்னு இல்லை, எவனுக்கிட்டையும் சொல்லலைண்ணே.
ராஜா ராஜா நான் ராஜா இங்க பாரு, ஒரு நான் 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 சொல்ற கேளு ராஜா, நான் சொல்ற கேளு, நான் நான் சொல்ற கேளு.
அது யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகணுண்ணே, எனக்கு அது தேவையில்லைண்ணே. ஒருத்தர் வந்து ஒரு அங்கே பகுதியில் உள்ளவங்க. ஆ ம் ம்
ஒரு ஒருத்தன் ஒரு கட்சியில இருக்கான்னா அவன் சமத்துவாதியா இருக்கணும், அந்த கட்சியை வளர்க்கணும்.
ம் ம்
நீ வளர்க்க நான் நான் இப்ப தலைவரோட நான் போறேன், நான் போய் நான் அந்த இது என்ன எங்க கொண்டு போனா கொண்டு போறேன்.
ம்
நீ அதை ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறியா?
ஆனால் ஐயோ அண்ணே, நீங்கள் நீங்கள் தலை இல்லைண்ணே, தலைவர்கிட்ட நீங்கள் போயிட்டாலே நான் ஜெயிச்சதுக்கு தானே அர்த்தம்.
நீ சமத்துவாதி நீ ஜெய் நீ சொல்லு பார்ப்போம், நீ ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறியா?
சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் தலைவர்கிட்ட போனீங்கனாலே நான் ஜெயிச்சிட்டேன்னு தானே அர்த்தம்.
எங்க ஏன் நீ நீ குற்றவாளின்னு சொல்றதா நான் தலைவர்கிட்ட சொல்ல போறேன்.
இல்லைண்ணே, ஐயோ நான் ஒருபோதும் கிடையாது.
நீ நீ குற்றவாளின்னு இந்த கட்சியை பயன்படுத்தி இந்த கட்சியை பயன்படுத்தி நீ இந்த கட்சி பேரே பங்கம் வருத்த மாதிரி தான் நம்ம குற்றம் சாட்ட போறோம்னா.
ஆனால் நான் குற்றவாளி நிற அண்ணே ஐயோ நீங்கள் சொல்லுங்கண்ணே, தலைவர்கிட்ட கட்சி வேலை நடக்குதா நடக்கலையானே எல்லாம் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர் சொல்ல போகிறான். யார் யார் நான் எவன் வந்துட்ட பணம் வாங்கியிருக்கேன்னு எவனாவது சொல்ல போகிறான், என்னை குற்றச்சாட்டு சொல்ல போகிறான். இல்லை இதே அருள் சூசனை வந்து என்னை கட்சியை விட்டு மாவட்ட செயலாளர் விட்டு அருள் சூசனை எடுத்துட்டா எனக்கு தானே பெருமை.
நீங்க பாரு, நீ எவனோட கைக்கூலியா நீ நினைக்கிற? நீ
சத்தியமாக சொல்கிறேன், நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சவால் விட்றேண்ணே.
நீ
நீங்கள் என்னை விட்டு மாவட்ட செயலாளர் எடுத்துட்டீங்கன்னா எனக்கு தானே பெருமை.
ம் ம்
நீங்கள் போய் தலைவர்கிட்ட சரண்டர் ஆகிட்டீங்கிறத அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துறீங்கண்ணா நீங்கள்.
ம் ராஜா நீ நீ என்ன தரேன் இங்கப்பா, அது தலைவருங்கிறது தாய்க்குலம்.
அவ்வளோ தானே, எனக்கு வேற ஒன்றும் இல்லைண்ணே. நீங்கள் தலைவர்கிட்ட போனாலே மகிழ்ச்சி தானே.
அது ஒரு நாள் நீ அதை நீ வந்து வேற டிராமா போட்டு இங்கிட்டு கொண்டு வராத ராஜா.
ஐயா அண்ணன் எனக்கு தெரியுண்ணே, தாய் குலத்தை தாய் குலத்துக்கு எப்படி செஞ்சீங்க நீங்கள், மற்றதுக்கு எப்படி செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியுண்ணா.
இங்க ராஜா ஓன் டிராமா ராஜா
நீங்கள் அதெல்லாம் எங்கள்கிட்ட வரலாறு பேச வேணாண்ணே.
ராஜா ஓன் டிராமா ஓன் டிரா ராஜா ஓன் டிராமா ஜெயிக்காது.
நீங்கள் இப்போ வந்து நீங்கள் வரலாறுலாம் நீங்கள் பேச வேணாண்ணே, எங்களுக்கு வரலாறு தெரியுண்ணா. நான் இருபது வருஷம் இந்த இயக்கத்தில் இருக்கிறேண்ணே.
இங்க பாரு ஓன் டிராமா இங்க பாரு, மக்கள் மத்தியில நான் நான் சொல்றதில்ல, இப்பயும் உன்னை நான் தனிமைப்படுத்த விரும்பல.
ஆ ம் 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 ஆ
உன்னை நீ ஒரு சமத்துவாதி போராளி, அதுல மாற்று கருத்து கிடையாது. நான் நான் ஒரு நாள் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா காசுங்கிற ஒரு இதுல நீ அடிமை.
ஆ
காசுங்கிற நான் நான் இப்பயும் சொல்றேன், நான் உன்னோட போராட்ட குணம், உன்னோட அந்த எதிர்குணம் நான் நான் லைக் பண்ணுவேன், நான் உன்னை விரும்புவேன், உன்னை நான் நான் உன்னை லவ் பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
மற்றவங்கள்ட்ட விட்டு கொடுக்கவே மாட்டேன், ராஜாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. நான் உன்கிட்ட சொல்லலை ராஜா, நான் உனக்காண்டி சொல்லலை, எனக்கு தெரியும்ல ஒருத்தவங்க யாருன்னு.
ம் அண்ணே இங்கே பாருங்கண்ணே, எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை, ஜான் பாண்டியன் கிட்ட அருள் சூசை வந்துட்டாருன்னா பெரிய மேட்டுங்கிறான்.
எவனுக்கிட்ட பயப்படாம ராஜா ஒருப்பா நான் சொல்ற கேளு, நான் பேசி நான் பேசும்போது நீ கேளு, நான் பேசும்போது நீ கேளு, நான்
அதுதானே எனக்கு பெருமை. நான் சித்தாள் வேலை பார்க்க ரெடியா இருக்கிறேனே.
ராஜா நான் பேசும்போது நீ கேளு, நான் பேசுவேன் உன்னை பிடிக்கும்னா கேளு.
ம் ஆ சரிங்கண்ணே.
நீ எவன் கைக்குள்ளியா நினைச்சுக்கிட்டு நீ இதுல போயிட்ட, அதுல நீ மாற்றுக்கள் சொல்லணும்.
ஆ சத் சத்தியமாக கிடையாதுண்ணே.
ஆனா உன் நான் சொல்ற கேளு ராஜா, நான்
அந்தோனியாருக்கு இல்லை, அந்தோனியாருக்கு பொதுவாக கிடையாதுண்ணே.
ராஜா உனக்கு சுய அறிவு இல்ல, சுய அறிவு இல்லாம நீ போயிருக்காங்கிறது எனக்கு தெரியும். நீ சுய அறிவு இல்ல, நீ நீ ராஜா நான் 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 பேச நான் பாரு, நான் கம்ப்ளீட் பண்றேன், நீ பேசு.
ஐயோ இல்லைனேங்கிறேன், நான் சுய அறிவோடு தானே நான் இறங்கியிருக்கேங்கிறேன். ம்
நான் இப்பயும் சொல்லவா, ராஜா என்னை விட்டு கொடுக்க மாட்டான்.
ம் ஆ
எவனோ ஒருத்தனோட பின்புலத்துல அவன் போய் பயணம் செய்யறாங்கிறது என்னோட என்னோட நான் உன் மேல வச்சிருக்க நம்பிக்கையில நான் சொல்றேன்.
ம் ம் ஆ கட்டாயமா கட்டாயமா.
ராஜா என்னை கை கொடுக்க மாட்டான், எனக்காண்டி நிற்பான் அப்படிங்கிறதுல நான் சொல்றேன்.
ம் ஆ சரிங்கண்ணே.
நான் அது நீ என்னங்கிறத சொல்றிய, நீ என்ன போய் பண்ணுவ.
ம் ம் ஆ
ஈவன் சூச தப்பு பண்ணானும் என்னை காவந்து பண்ற இடத்துல ராஜா நிப்பான ஒளிஞ்சு இன்னொருத்தன் கைக்குள்ளியா நிக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில நான் உன்கிட்ட பேசுறேன், உறவா பேசுறேன், அதை புரிஞ்சுக்க.
ஆ ம் சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ம் ம் ஆ கட்டாயமா கட்டாயமா.
நீ அந்த உறவா பேசுறேன், நான் அந்த இடத்துல தான் உன்னை வச்சிருக்கேன். நான் ஆனா நான் அதே சூசை நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ எவனுக்கோ காசுக்கு அடிபணிந்து இதை செய்யற அப்படின்னு என்னோட மேபி தப்பா இருக்கலாம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு ராஜா ஒரு செயலு தான், ஒரு சிந்தனை தான் ஒரு புரட்சி ஏற்படுத்தும்.
கட்டாயமாண்ணா
நம்மளோட தவறான ஒரு அணுகுமுறை தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
கட்டாயமாண்ணா, உண்மைண்ணா அதெல்லாம்.
எக்காரணத்துக்கு முன்னிட்டு நம்ம காரணம் ஒரு சமூகத்துல பிளவு ஏற்பட்டுறக்கூடாது.
ஆ ஆ ஆ
நம்ம வார்த்தை நீங்க பாருப்பா, விமர்சிக்கலாம், நானும் ராஜாவை விமர்சிக்கலாம், ராஜாவும் சூசையை விமர்சிக்கலாம், அது பிரச்சனை கிடையாதுப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
ஆனா வார்த்தைகள்ல ஒரு லிமிட் இருக்கு, புரியுதா இல்லையா? நீ விமர்சிக்கலாம், உனக்கு ஒரு தகுதி இருக்கு, நீ சக உறவு.
ஆ ம்
ஒரு நாள் ராஜாவுக்கு ஒண்ணுன்னா நான் ஒடியாம என்னன்னா நான் பொதுநலவாதி கிடையாது.
ம் ம் ம்
ராஜாவுக்கும் எனக்கும் கருத்து முரண்பாடு இருக்கலாம்.
ம் ம்
ராஜாவுக்கு பாதிப்புன்னா நான் ஒடியாரணும், சூசைக்கு பாதிப்புன்னா ராஜா.
ம் ம்
ஆனா ரெண்டு பேருமே பேசிக்க மாட்டா, கருத்து முரண்பாடு இருக்கும்.
ஆ கட்டாயமாண்ணா.
கருத்து முரண்பாடு வேற, சொந்த பந்தங்கிறது சுக ரத்தங்கிறது வேற.
ம் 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 ஆ
அதே சமயம் மாத்தி இன்னொருத்தனுக்காண்டி போய் ஒருத்தர் கைக்குள்ளி ஆயிடக்கூடாது ராஜா.
ஆ நான் ஒரு போதும் இந்த பாருங்க, ஜான் பாண்டியன் கட்சிக்காரன் கைகூலியா எவனுக்கிட்டையும் போய் நின்னுற மாட்டானே, அது ஒரு மட்டும் தெரிஞ்சுக்கங்கண்ணே.
புரிஞ்சு? உன் மேல நான் வெறுப்பு கிடையாது ராஜா, புரியுதா இல்லையா? ஒரு ஏ ராஜா நீ நான் பாரு, நான் நான் உறவா பேசுறேன் ராஜா, நான் உறவா பேசுறேன், நீ உறவா பேசுற, என்கிட்ட உறவா பேசு.
கட்டாயமா. ஆ ஜான் பாண்டியன் கட்சிக்காரன் தெளிவாக இருக்கிறானே, ஒரு போதும் நிற்க மாட்டானே.
நீ நீ பண்ண அந்த எழுதியிருக்க நீ உன் மனசாட்சி சொல்ற போறா போற சொல்ற கேள்ற.
ஆனால் நான் பண்ணின மிகப்பெரிய தப்பு உங்கள் காலடியில் கடந்த பார்த்தீங்களா, அதுதானே என் மிகப்பெரிய என்ன செருப்பால் அடிச்சது மாதிரி இருக்கு இப்போ.
நான் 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 சொல்ற கேளு, நீ எழுதியிருக்கிறது உன் மனசாட்சிக்கு சக உறவு மேல இப்ப எழுதியிருக்க சரின்னா நீ சொல்லு, நீ எவ்வளவு பெரிய சமத்துவம் நான் நினைச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ம்
சரி, என்ன எழுதியிருக்கிறது
இல்லைண்ணே, இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் விவாதம் பண்ணுறீங்களேண்ணே, இவ இவ்வளோ தூரம் போட்டிருக்கானே ராஜா, படிக்காதவனாக இருந்தாலும் முட்டா பயலாக இருந்தாலும் இவ்வளோ தூரம் போட்டு, ஏன்னா நீங்கள் இல்லைண்ணே, எவனாக இருந்தாலும் கூட அந்த விஷயத்தில் நான் இறங்குவேண்ணே.
சரியா?
ஏன் மக்களுக்கு அந்த இடத்துல ஒரு பாதிப்பு, இந்த கட்சி இதாக இருக்கணும், அடுத்தவனுக்கு இடம் கொடுக்காம நான் இறங்குறது, முன்னாடி இறங்குறதுல அதில் நான் முழு மூச்சா இருப்பேன்.
ம் ம்
அந்த மற்றவனுக்கு பயந்துக்கிட்டு நிற்கிறது, இந்த உயிர் பயத்துக்கெல்லாம் இல்லை. நான் இந்த உயிரை வந்து நான் மயிராக நினச்சி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் தூக்கி போட்டு நாலு மூணு கொலை வழக்கில் கூட முடிச்சு விட்டு எல்லாத்தையும் என்ன என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வந்துட்டேனே. என்னை எத்தனையோ பேர் கொலை பண்ண நினச்சாங்க, என்னை எவனுமே ஒன்றும் பண்ண முடியலண்ணே.
ம்
இந்த உயிர் என்னென்ன இருக்குது, இந்த பாருங்க அண்ணனுங்க தப்பு பண்ணியிருக்காரு, அண்ணன் அது மனசாட்சிக்கு தெரியும், மணல் எடுத்திருக்காரா எடுக்கலையாங்கிறது இத்தனை சர்வே நம்பர்லன்னு எனக்கு டீட்டெயில்ஸோட வச்சுருக்கேன். புரியுதுங்களா? நீங்கள் கூப்பிட்டு வேணால் என்ன வேணாலும் சொல்லுங்கள், அதை வேணாலும் கேட்போம்.
ம் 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 ம்
இல்லையா தலைவரே பார்க்கணுன்னாலும் பார்ப்போம், வாங்க போவோம், விவாதத்தை அவர்கிட்ட வச்சுக்குவோம்.
ம் ம் ம்
என்ன சொல்கிறாங்களோ தலைமை என்ன சொல்லுதோ நான் அதை பார்த்துக்கிறேன். என்ன மாவட்ட செயலர் இருந்து நீங்கள் எடுக்கிறனாலும் எடுத்துருங்க, நல்லா இருப்பீங்க. நான் கொத்தனார் வேலைக்கு போகிறேன்
ம்
அண்ணா. அல் சரிண்ணா, நீங்கள் என்னென்னு சொல்கிறீங்களோ நீங்கள் சொல்லுங்கண்ணா.
சரி ராஜா, சரி நீ அப்புறம் நீ சொல்கிற, அப்புறம் நான் என்ன பண்ணுறேன்? நீ சொந்தக்காரன், நான் உன்னை உறவாக நினைக்கிறேன்.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் அதை கேட்குறேண்ணே.
நீ இப்படி பண்ணேன்னா நான் என்ன பண்ண முடியும்? உன்னை நான் என்னன்னு பேசணும்?
இல்லைண்ணே நீங்கள் சொல்லுங்க, நான் கேட்குறேன். நான் தான் நீங்கள் சொல்லுங்க நான் கேட்குறேன்ட்டேண்ணே.
நானும் ஒன்று ராஜா ராஜா ஒரு இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் நிற்க முடியுமா ராஜா ஒரு இடத்துல? நினச்சி பாரு, நீ ரெண்டு பேரும் நான் ரெண்டு பேரும், நீ நான் நிற்க முடியுமா?
அண்ணா இல்லைண்ணே, அது அந்த உறவை தான் நீங்கள் முறிச்சிட்டீங்களேண்ணே. இல்லை நான் உன்னை ஒரு நிமிஷத்தில் நான் உன்னை மாவட்ட செயலர் இருந்து நான் தூக்கிட்டு காட்டுறேன்டா அப்படின்னு நீங்கள் சவால் விடுறீங்க.
ஆ ஆ
என்ன கிட்ட நீங்கள் சவால் விடணும்னு அவசியம் இல்லைண்ணே. நான் வந்து மனிதாபிமானத்தோட எவனாக இருந்தாலும் நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவனை எவனாக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் ரோட்டில் நின்று நான் பேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேண்ணே.
நீ ராஜா இங்கே ராஜா, நான் இப்பயும் சொல்கிறேன் ராஜா, உன்னை உன்னை ராஜா உன்னை அகங்கரிக்க வச்சது ரா நீ தான் இதான் பண்ணுவியோ?
ஆனால் உங்கள் மேலே நான் உயிரே வச்சிருக்கேன், பாசம் வச்சிருக்கேன், அது வேற மேசேஜ், அது கடந்துட்டு போகுது.
இப்படி தான் போடுவியோ?
இல்லைண்ணே. ஆ
இப்படி தான் போடுவியோ? அந்த மாதிரி பாசம் வச்சுக்கிற நீ இந்த மாதிரி தான் எழுதுவியோ?
அப்படி இல்லைண்ணே, இது கட்சிண்ணே, அரசியல்ண்ணே. இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் விவாதம் பண்ணுறீங்களேண்ணே ராஜாவை.
நீ நீ அப்போ ஒரு தலைமைக்கு தெரியாம இங்க பாரு, தலைவர் போய் சொல்றாரு. அப்போ ஒரு தலைமைக்கு தெரியாம நீ எப்படி போடுற?
இல்லைண்ணே அண்ணா, நான் மாவட்ட செயலாளர்ண்ணா, எல்லாத்தையும் தலைமைக்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுண்ணா. நான் மாவட்ட செயலாளர், புரியுதுங்களா இல்லையா?
ஆ ஒரு ஒரு கட்சிக்கு
நீங்கள் சொல்லுங்கிறேன், நீங்கள் ரெக்கார்டு போடுறேங்கிறீங்க, ரெக்கார்டு போட்டு தலைமைகிட்ட காட்டுங்க அண்ணா.
ரெக்கார்டு தான் இருக்கு, தலைவர்கிட்ட இருக்கு. அப்ப நீ இப்ப ஒத்துக்கிட்டியல்ல, நீ முன்னாடி என்ன சொன்னா, நான் தலைவர்கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சேன்.
என்ன
இப்ப நீ என்ன சொல்ற, நான் எல்லாருக்கும் சொல்ல முடியாதுங்கிற.
ஐயோ நான் ஐயோ நான் தலைமைக்கு தெரிய வேண்டியதை நான் தெரியப்படுத்திட்டேனேங்கிறேன், இப்போவும் சொல்கிறேங்கிறேன்.
சரி, நான் நான் சொல்றேன் தலைவர், நான் சொல்றேன் ராஜா, நீ பையன், நீ உன் மேல ரசிக்க, நீ இந்த எதிர்வினை ஆற்று.
ஆ
ஆனா கட்சிக்கு நீ சரியான ஆள் இல்லை.
ஆ
நான் அதை தலைமைக்கு கொண்டு போவேன்.
ஓ சரிங்கண்ணா, நீங்கள் பண்ணுங்கண்ணா.
கட்சிக்கு நீ தலை சரியான ஆள் கிடையாது, நான் கட்சி கொண்டு போவேன்.
அண்ணன் என்ன இந்த பாருங்கண்ணே, உங்கள் மூலியமாக என்ன மாவட்ட செயலாளர்னு எடுத்தாலும் சொன்னாலே எனக்கு பெருமை தானேண்ணே.
ராஜா நீ நீ ராஜா, நான் சொல்றேன் சேலஞ்ச் பண்றேன், நீ மாவட்ட செயலாளரா நிக்க முடியாது ராஜா, நீ இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ ரைட்டுண்ணே.
நான் ஊரு ஃபுல்லா நோட்டீஸ் போடுவேன்.
ஐயோ அண்ணே, நான் மாவட்ட செயலாளர் இருக்கணும்னு ஆசைப்படலண்ணா, கிளை செயலாளர் கூட இருக்க ஆசைப்படுறேண்ணா.
நான் நான் தலைவர் கொண்டு போயிட்டு ஜஸ்ட் பத்து நாள் ராஜா, நீ பத்து நாள்.
ஆ
لقد تم وضع مكالمتكم في الانتظار من قبل الطرف الآخر. الرجاء الانتظار.
Your call has been put on hold by the other party. Please wait.
لقد تم وضع مكالمتكم في الانتظار من قبل.
அண்ணா.